மத்தவன ஒன்னொந்த கிட்னி கொடுவிட் ஒவ்வொரு லட்ச துடிதே இதே கிருஷ்ணா கிட்னி கிட்னி கூட கத்தினா சத்க ஏனது அய்ய பாது குலாத எல் கிட்னிங்ல ஒன்று கொட்றே இன்னொருது இன்னொரு ஆரம்பி மாத நான் கொடலப்பா நான் கொடல்ல நம்ம அத்தன நம்ம யஜமான கொட் கொண்டி நான் மாத்திர ஒன்றும் கொடோல்ல அருத்தும் கொடல அதால் பாகனூடல நானே கொட்பா நானே கொடுக்கல ஹா ஓகப்பா தப்பு மாதிரி அவன அவனு அனுபஸ்க்கொண்டி விடு அவனு எட் கிட்னி கித் கொடுத்துவிடு அது லட்ச கொட்விடுத்து நோய் உருப்பி சாசி இவ்வளோ கொட் பிட்டு மணி பிடிச்சி கொட்விட்டு அது தொலக்தி அல்ல மனைந்தே அவளேதோ நான் மாத்த கொடலப்பா நான் ஓதல்ல உம் அய்ய பிராண ஓதனால யார் தகத்தர ஆகி தங்க தகனது யாரோந்த ஏன் இன்னும் நிதி உட்காந்த நிதி உட்கா நான் நான் பார்த்தினி நான் முந்த்னி நான் அகித்தார் நீல்லாம் எத்தீ தா நிதி அது அந்த நானும் ஏ நிதி அது அந்தோர் ஏழோர் நீன ஏழுவ எல்லாது இதுல ஆக்சுவரு ஒன்னொந்த கிட்னி கொட் பிட்ரி ஒன்னொந்த கிடனி கொடுபட் அதுநாய் லட்ச அது இட பார்த்த நோடு ஐது லட்ச நீங்க கொட்ரூன நிதான தீர்சோது நோடல் அது இது வெளிய்கண்டு ஆலோச்சனை இவங்க ஃபஸ்ட்டு சரஸ்வதினா அவ்வளிக சேர்சாரி நோட்ரி சோமார்க்க ஏன மக வதுகன் உதுகண்ட்ரி நமக்கு ஒழிச்சரிசே ஏனோ தாரி மாதிரி ஆய்த்து அழுத்தாடு கிடனி கொட்வா ஏ டாக்டர் மாதாத்தீங்க யார் சாவுகாரோ கால் தாத்தா கிடனிங்க கொடுத்து இங்கே கி அவ கிட் இரானுவா ஆர லட்ச கொடுபதில்ல ஏழு லட்ச கொடுபதா ஏழு லட்ச கொட்டாஹ் நாந்தொன் கிட்னி இத்தவங்க நோட் ஆலோசனை கிடனி நீனங்க அல்ல டாக்டி எதுக்கொள்ளோஜி இன்னேன்மாத்திய உங்க ஒக்கோடு ஹம் இன்னேன் ஆகல ஒ நானொந்த கொடுத்துனா நீனொந்து கொடுவ கீஷ்மம் ஒன்ஹ் நாந்திர நா அப்பட்டு அது லட்ச ஹம் சரஸ்வதி மனைவிட்ஸ் கொடனா எந்த மாதிரி எந்த மாதிரிபிட்டே கார்க ம் கிட்னி கொடக்க நீ நான் கிடனி கொடுத்துனி இவங்க நீனா எய்ய் முச்சபாய் ஏனே கண்ணுவாங்க மரியாதை நான் நோடத்தி எட்ஸ்தேரலேன் கிட்னி நானே கொடுக்க கொடுக்குனி ஒன் குட்ட இன்னொருத்த நான் கொடலப்பா நீண்ட சரோஜியா நம்ம வயசாகலே ஆ கிட்னியே ஈஸ்க்கல நீ இன்னும் வயசினாக நீங்கள் கிடனி கொத்துவிடு ம் பஸ்ட்டு சரி பத்தினா அவருக்கு மனைக்கு சேர்ச்சிபுடனா அது யார் ஓதீர யார் வீடு தீரானி நிர்ணார மாதிரி நான் நீ நான் இவ்வளோ அது கேச ஓடி வர்றீங்க பிரியானி எடுப்போகோ ஏங்க டாட் ஓகேல நானும் அவங்க ஓகே நான் பியானி எடுப்பே இவ்வளோ நீங்கள் செஞ்சிக்கு தானே மனைவி பிடிக்கோத்தாரா அவ்வளோ ஒன்றுக்கு கிட்னி ஆ சூப்நாத்தி எந்த மாதேத்தியா நன் மக்கொடோ கிட்னி நன் மகள் யாச்சை கொட்கோ நின் கண்ணு தப்பு மாநாடு நீ கூட கிட்னி நன் மகூ ஆச்சை கொடோ நன் மகூ சோகி அந்த நோடு நீங்கள் கசாரி விட் பிடித்தேன் பங்காரங்க நுகாதோ கொட்டிணுனோ நன் மக ஆராகி ம் ரானி இருந்தங்க அவன் பீதிக்குன்னு கூலித் நன் மகனே நன் மகனோ சரி இல்லை இவனு இன்னும் ஏனே மா நோடோ ரோஜ் நானும் நீங்க கொட்விடுந்த நடி யாக்கு இவ்வள்கைகோ இஷ்டு மாத்திக்கொழது அல்லே நான் நின் கண்ணு தானே ஆ ஏன் கஷ்ட ஆகலி சுக ஆகலே கண்ணாக அடுத்த பால் தக்கு ಬಾ ಇವಾಗ ಕಷ್ಟ ಬಂದದೆ ನೀನು ಹಿಂಗಂದ್ರೆ ಹೆಂಗೆ ಹಾಂ ಕಿಡ್ನಿ ಮಾರ್ಬಿಟ್ಟ ಇಬ್ಬರು ಒಂದ್ ಸರಸ್ವತಿ ಮನೆ ಬಿಡಿಸ್ಕೊಟ್ಬಿಟ್ಟ ಕಳ್ಸಿಬಿಡಣ್ಣ ಆಮೇಲೆ ಅಪ್ಪನ ಬೇಕಾದ್ರೆ ನಿಧಾನವಾಗಿ ತ್ರಾಳದಾಗ ಬೆಳಗ್ಗಿಲಿಕ್ಕೊಂಡು ಸಾಲ ತೀಸ್ಕೊಳ ಫಸ್ಟ್ ಸರಸ್ವತಿನ ಅವ್ರ ಮನೆಗೆ ಸೇರಿಸ್ಬಿಡೋಣ ನೋಡ ನೀನು ಏನ ಮಾಡ್ಕ ಏನ ಬಿಟ್ಕ ನಾಂಕಂತ ತಿಳಿದು ನಾನು ಮಾತ್ರ ಕೊಡಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕೊಡಲ್ಲ ಕಿಡ್ನಿ ನಾನೇ ಕೊಡ್ಲಿ ನಾನೇ ಕೊಡ್ಲಿಲ್ಲ ಅನ್ಸುತ್ತಿಕ್ ಮಾತ್ರ ಬರಬೇಡ ನೀನು ನಿಮ್ಮಮ್ಮನಿಗೆನು ಆ ವಯಸ್ಸಾಗಿಲ್ಲ ಏನು ಕೋಲರ್ಕಂಡ್ ಹೊಡ್ತಾ ಇಲ್ಲ ಗುಡ್ಗುಡ ಅಂತ ಚೆನ್ನಾಗಿ ಹೇಳ ಗುಂಡ್ ಕಲಿದ್ದಂಗೆ ನಿಮ್ಮಅಮ್ಮನ ಕರ್ಕೊಂಡ ಕೊಡೋ ಅಲೇ ಸ್ವರೂಪನಕ್ಕಿ ಅದಕ್ಕೇನ ಏನಮ್ಮ ನೀನ್ ಕೊಟ್ಟಿರೋ ಸುಖ ಅಣ್ಣಕ್ಕರೋದಿ ನನ್ ಮಾತ್ ಕೇಳೆ ನನ್ ಮಾತ್ ಕೇಳುವ ನಾನ್ ಕಿಡ್ನಿ ಕೊಡಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕೊಡಲ್ಲ ಅಷ್ಟೇ ಏನಮ್ಮ ಮಾಡೋದು ಇವಾಗ ನಾನ್ ಒಂದು ಕೊಟ್ರುನು ಅದಿ ಎತ್ತಾಸ ಅಲ್ಲ ಆ ಕಾಸ ನಿತ್ಕೊಂಬಂದ್ ಏನ್ ಮಾಡೋದು ಕಿಡ್ನಿ ಆ ದುಡ್ಡು ನಂಗ್ ತಂದ್ಬಿಡು ಒಡಗಿ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಹಾಕಂತೀನಿ ಮಣ್ಣಾಕ ಈ ಬಾದಿಲಾಗ ನಿಡಗಿಂತೀರ ಆದ್ರೆ ನನ್ನ ಮಗನ ಕಿಡ್ನಿ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ನೀ ಒಡ್ದೆ ತಂದು ಕೊಡ್ಬೇಕು ನೋಡ್ದಾ ಎಂತ ಸುಖಿಡ್ತಾ ಅಮ್ಮ ಮುನ್ಸು ಮಾಡಮ್ಮ ಹ್ಮ್ ನಾನ್ ಅಂದ್ವ ನೀನ್ ಅಂದುವ ಕಿಡ್ನಿ ಕೊಟ್ಬಿಡಣ್ಣ ನಡೆಯಮ್ಮ ಎಲ್ಲಾನು ಒಕ್ಕೊಂಡೆ ಸರಸ್ವತಿನಿಡೋಣ ಎಲ್ರು ಕೊಡ್ತೀನಿ ಅಂತಂದ್ರೆ ನಾನ್ ಕೊಡ್ತೀನಿ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಾನ್ ಕೊಡಲ್ಲ ಸರೋಜಿ ಒಪ್ಕೊಳ್ಳೆ ನಿಗೇನ್ ಒಳಗಬೇಕೋ ಎಲ್ಲಾ ಮಾಡ್ಸಿ ಕೊಡ್ತೀನಿ ಸರಸ್ವತಿ ಮನೆ ಬಿಡ್ಕೊಟ್ ಮೇಲೆ ಮಿಕ್ಕಿದ ದುಡ್ಡೆಲ್ಲ ನೀನ್ ಇಕ್ಕೋ ನಿನ್ ಬೇಕೋ ಅದೆಲ್ಲ ತಕೋ ಪ್ರಾಣ್ಮೇಲೆ ತಕೊಂಡಿದ್ದೆ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಅದೇ ಮೇಲೆ ಗುಣಕ್ಕ ಆಗ್ತೇನೆ ಆಗ್ತೇ ನಾನ್ ಕೊಡಲ್ಲಪ್ಪ ನಾನ್ ಮಾತ್ರ ಕಿಡ್ನಿ ಕೊಡಲ್ಲ ಅಷ್ಟೇ ಅಮ್ಮ

ಏನಕ್ಕೆ ಮದ್ಲಾತಾನೇ ಏನಕ್ ಮದ್ಲಾತಾನೆ ಹೇಳೋ ನಿನ್ ಗಣ್ಣ ಓ ಸುಮ್ನ ಬಿಟ್ಬಿಡ್ತೀನ ಅಷ್ಟೇನಾ ಸರಿಯಾಗಿ ಬರ್ಸ್ತೀನ ಅವ್ನಕಂಡೆ ನಾನೊಂದು ನೀನೊಂದು ಕಿಡ್ನಿ ಏ ಫಸ್ಟ್ ಅವ್ಳ್ ಕೊಡ್ಲಿ ಕಿಡ್ನಿ ಅದೆಲ್ಲ ಕತೆ ರಾಮನ ಕರ್ಕೊಂಡ್ ಕರ್ಕೊಂಡ್ಬಂದು ನಿಧಿ ಎಲ್ಲದೆ ಅಂತ ಅವ್ನ ಹತ್ರ ಬಾಯ್ ಬಿಡ್ಸ್ಕೊಂಡ್ರಿ ಹೋಗ ಅಲ್ಲಿ ಎತ್ಕೊಂಬರನಾ ಬಲಿ ತಿಳಿದು ಬಿಡ್ತದ ಎಳೆ ಮಗುಕ ನಿಧಿ ಎಲ್ಲದೆ ಅಂತ ನೀನಿನ್ನ ಎಲ್ಲಿದ್ಯಾ ಎಲ್ಲಿದ್ಯಾ ನೀನು ಅವ್ನಿಗೆ ತಿಳಿದಿದ್ರು ನಿಲೆ ತಿಳಿದ್ ಬಿಡ್ತದ ಹೋಗ್ ರಾಮನ್ ಕರ್ಕೊಂಡ್ಬಹುದು ನಾನ್ ಕೇಳ್ತೀನಿ ನೋಡಿಯಾ ಲೇ ಯಾವಳ ಅವಳ ನೀನೊಂದು ಕಿಡ್ನಿ ಕೊಡ ನಾನೊಂದು ಕಿಡ್ನಿ ಕೊಡ್ತೀನಿ ಇವನೊಂದು ಕಿಡ್ನಿ ಕೊಡಲಿ ಫಸ್ಟು ನನ್ನ ಮಗಳನ್ನ ಅವಳು ಮನೆ ಕಳು ಹೇಳ್ತಾನ ಆಮೇಲೆ ಎಲ್ಲ ಆಲೋಚನೆ ಮಾಡೋಣ ನೀವು ಸತ್ರೆ ಸಾರಿ ಬದುಕ್ರೆ ಬುರ್ಕ್ರಿ ನಾನು ಮಾತ್ರ ಕಿಡ್ನಿ ಕೊಡಲ್ಲ ಅಂದರೆ ಕೊಡಲ್ಲ ಮುಂದುವರಿಯುವುದು